senthil balaji அவர்களினுடைய வழக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு. நீங்க எத்தனை நாள்ல தான் இந்த கேஸை முடிக்க போறீங்க, ஒரு தெளிவான ஒரு டிராஃப்ட் கொடுங்க.
இப்போ அதுல பாதிக்கப்பட்ட ஒருத்தர் போய் என்ன பண்ணாரு, ஐயா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எங்களையே குற்றவாளி ஆக்கிட்டாங்க, அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்க, இந்த நூற்றாண்டுல முடியக்கூடாது முடிவு பண்ணிட்டாங்கன்னு கொடுத்த உடனே ஃபைல ஒன்று ஒன்றா பார்க்க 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 போன வாரம் கேட்டாங்க, எத்தனை பேர் சேர்த்துருக்கீங்கன்னா ஆயிரக்கணக்கில் சேர்த்துருக்கோன்னு. அப்படியே சேர்த்தா கூட இந்த கேஸ்ல ஆயிரக்கணக்கில் விக்டிம்ஸ் இருக்காங்க, எந்த அர்த்தத்தில் சேர்த்தீங்க? சரி சேர்த்துட்டீங்க, எப்படி நீங்க சார்ஜ் ஷீட் கொடுக்க போறீங்க? லாரி இல்லையா? ஒரு சார்ஜ் ஷீட் கொடுத்தாலும் இவ்வளவு பண்டில் வரும் ஒருத்தருக்கு. நீங்க senthil balaji காப்பாற்ற தான் பண்றீங்க. மரியாதையா யார் யாரெல்லாம் அதுல வந்து ஏஜென்ட்டா செயல்பட்டாங்களோ, மூளையாக செயல்பட்டாங்களோ, அதுல பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க பாருங்க, அதுலயே சில பேர் ஏஜென்ட்டா இருந்திருக்காங்க.
இல்லை, இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா இப்போ இவங்களும் இந்த சைடும் வந்து அடுத்தடுத்த காரணங்கள் டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி இப்போ அடுத்தடுத்து பண்ணுறாங்கனாலும் அதை இப்போ கோர்ட் வந்து நீதிபதிகள் வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பாங்களா? இதற்கு மேலே நகர முடியாதுன்ற சுச்சுவேஷன் தான் உருவாயிருக்கா?
இல்லை, இந்த வழக்கில் கண்டிப்பா supreme court ஃபைனல் ஆர்டர் போடும்போது பொன்முடி கேஸுக்கு வந்து ஆஜரானதே அதே வழக்கறிஞர், அடுத்த நாள் அறிவாலயத்தில் போய் உட்காந்து அப்பீல் எப்படி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு பேசுனது அதே வழக்கறிஞர். இந்த 3 கேஸும் அந்த கேஸும் நடந்து போயிட்டே இருந்திருந்தா கரெக்டாக ஆட்சி முடியும் போது வேற ஆட்சி வரும்போது கரெக்டாக அது கன்விக்ட் ஆகும். கன்விக்ட் ஆனால் senthil balajiயை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
இல்லை முதல்வருக்கும் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க.
எல்லாருக்கும் நெருக்கடி அது. ஏன்னா இவர்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞரும் பாஜகவை சேர்ந்தவருமான திரு குமரகுரு அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான வழக்கு விவகாரங்கள் மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ senthil balaji அவர்களினுடைய வழக்கு, அதில் அந்த லஞ்சம் வாங்கி கொண்டு வேலைக்கு பணி நியமனம் கொடுத்ததுன்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு. நீங்கள் எத்தனை நாளில் தான் இந்த கேஸை முடிக்க போறீங்க, ஒரு தெளிவான ஒரு டிராஃப்ட் கொடுங்க, அப்படின்னு சொல்லிட்டு தங்களோட ஒரு கேள்விகள் மூலமாக அதிருப்திகளையும் அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஒரு 900 அண்ட் ப்ளஸில் வந்து நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருக்குது, ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கணும்னா கோர்ட்டு பத்தாது, ஒரு பெரிய மைதானமே தேவைப்படுது, ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கணும்னா கால விரயமாகும், எப்படி தான் இந்த கேஸை நீங்கள் இது பண்ணுறீங்க, இதை வந்து இழுக்கடிக்க பார்க்குறீங்களான்ற மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் இதில் வந்து தெரிய வந்தது. ஸோ இந்த கேஸில் இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கருத்துக்களையும் நெருக்கடிகளையும் எப்படி அணுகிறது?
இந்த கேஸில் அமலாக்கத்துறையோட இன்னொரு கேஸில் அநேகமாக டெல்லி சிசோடியா கேஸ் நினைக்கிறேன். அப்போ தான் supreme court வந்து அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டாங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இவர் உள்ளே வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா வழக்கு முடிகிற வரைக்கும் ஒருத்தர் உள்ளே இருக்கணும்னு சொன்னால் இன்னும் எத்தனை நாளைக்கு உள்ளே வைக்க முடியும், இப்போதைக்கு வழக்கு முடிகிற மாதிரி இல்லை, அதனால நான் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறேன்னு ஒரு வழக்கில் கொடுத்ததுனால இவங்களுக்கு இங்கே பொறி தட்டுச்சு தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு. என்னென்னா, ஓ இப்படி ஒரு கிரவுண்ட் இருக்கா, அப்போ நம்ம அந்த கிரவுண்ட் எடுத்துக்கலாம், இனிமேல் senthil balaji கேஸில் வந்து ஆயிரக்கணக்கில் நம்ம அக்யூஸ்டை சேர்த்துடலாம், அப்போ தான் நம்ம எப்போ முடியும்னு தெரியாமல், ஏன்னா மொத்தம் 3 பேர் 4 பேர் தான் அக்யூஸ்டாக இருந்தாங்க, அது சீக்கிரம் முடிஞ்சிடும். அப்படி சொன்னால் அப்போ ஒன்று பண்ணலாம், ஒரு வருஷத்துல முடிச்சிருங்கன்னு டைரக்ஷன், supreme court டைரக்ஷன் கொடுத்து ஒரு வருஷத்துல முடிச்சிருங்க, அது வரைக்கும் senthil balaji உள்ள இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்கன்னா, அதனால என்ன பண்ணாங்கன்னா அந்த 4 பேரோட சேர்த்து இன்னொரு 1000 பேர் சேர்த்துப்போம் அப்படின்னு மெயின் கேஸ் இருக்கு, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் சொல்லக்கூடிய இந்த வேலை வாங்கி தர்றதா சொன்னாங்க பாருங்க. அந்த கேஸ்ல யாரெல்லாம் பணம் கொடுத்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ விக்டிம்ஸ் சொல்லுவாங்கல்ல, அவங்க பேரெல்லாம் கூட சேர்த்துட்டாங்க. அதில் சேர்த்துட்டு அதை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல, ஐயா பாருங்க நீங்க ed கேட்டீங்க, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் மெயின் அஃபென்ஸ்ல வந்து எப்பதான் முடியும்னு கேட்டீங்களே, இது ரொம்ப கொடுமையான கேஸ், அதை விட இங்க ஆயிரக்கணக்கில் அக்யூஸ் இருக்காங்க, இது எப்போ முடியும்னு தெரியலன்னா அவங்க என்ன பண்ணாங்க, இதுவே முடியலன்னும் போது இது எப்போ முடியும், அப்பனா ஒன்று பண்றேன், இனி காலவரையற்று வச்சிருக்க முடியாது, நாங்கள் வெளியில விடுறோம் அப்படின்றது அந்த கிரவுண்டுக்காக வெளில விட்டாங்க. அதே supreme court என்ன பண்ணுச்சு, வெளியில விடும்போது நீங்க அவர் வந்து இந்த சாட்சியங்களை கலைக்கக்கூடாது அப்படிலாம் சொன்னோன்னு உடனே ஒரு மந்திரி ஆனாரு. ஏன் மந்திரி ஆனாருன்னு ஒரு மந்திரி ஆகக்கூடாதுன்னு வெளியில அனுப்பிச்சிட்டாங்க, மந்திரி ஆகக்கூடாதுன்னு ரிசைன் பண்ணிட்டாரு. இப்போ அதுல பாதிக்கப்பட்ட ஒருத்தர் போய் என்ன பண்ணாரு, ஐயா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எங்களையே குற்றவாளி ஆக்கிட்டாங்க, அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்க, ஏன்னா அவரை வந்து இந்த இந்த கேஸ் இப்போதைக்கு முடியக்கூடாது, இந்த நூற்றாண்டுல முடியக்கூடாது முடிவு பண்ணிட்டாங்கன்னு கொடுத்த உடனே ஃபைல ஒன்று ஒன்றா பார்க்க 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 போன வாரம் கேட்டாங்க, எத்தனை பேர் சேர்த்திருக்கீங்கன்னா ஆயிரக்கணக்கில் சேர்த்திருக்கோம்னு. யார் அவங்களாம் கேட்டால் வேலை வாங்கி தருவதாக சொல்லி ஏமாற்றப்பட்டவர்கள் அப்படின்னு. ஏன்னா இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல ஒரு விஷயம் இருக்கு, நீங்க ஒரு லஞ்சம் கொடுத்து லஞ்சம் ஒருத்தர் வாங்கினா 2 பேரும் அக்யூஸ்டுன்றது ஒரு செக்ஷன் 9 இருக்கு. அது என்ன பண்றாரு இப்போ போட்டுன்னா அதுல இவங்கெல்லாம் சேர்த்து போட்டுடலாம் அப்படின்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் தூண்டி லஞ்சம் வாங்க வைக்கிறது வேற, நீ கொடுத்தா தான் வேலை கொடுப்பேன்னு சொல்ற. அவரு சும்மா இருக்கிறவரை வந்து எதுக்காக சட்டம் சொன்னாங்கன்னா, ஒரு தாசில்தார் வச்சுங்களேன், பட்டா கொடுக்க மாட்டாரு, அவர்கிட்ட போயிட்டு சார் ஒரு 5000 கொடுக்குறேன், முடியாது சார், ஒரு 50,000 கொடுக்குறேன், முடியாதுன்னு, சார் 1 லட்சம் கொடுக்குறேன்னு, 1 லட்சம் கொடுக்குறியா சரி கொடுன்னா அபெட் பண்றீங்க, தூண்டுறீங்க அவரை.
ஸோ லஞ்சம் கொடுக்குறவர் தான் ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணுறது.
அப்புறம் இனிஷியேட் அப்படி அந்த விஷயத்துக்காக தான் சட்டத்தில் சொல்லுது.
அப்புறம்
ஆனால் இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்களாம் வந்து யாரா இருந்தாலும் பணம் கொடுத்தா தான் உள்ள போக முடியும், பணம் கொடுத்தா தான் பட்டா கொடுக்க முடியும்னு சொல்லிட்டீங்கன்னா அவனுக்கு வேற வழி இல்லை, கொடுத்தானே ஆகணும். அப்படிப்பட்டவங்களை விக்டிம்ஸ் தான் சொல்லுவோம். நார்மலா அவங்களை சேர்க்கறது இல்லை. அப்படியே சேர்த்தா கூட இந்த கேஸ்ல ஆயிரக்கணக்கில் விக்டிம்ஸ் இருக்காங்க. எந்த அர்த்தத்துல சேர்த்தீங்க? சரி சேர்த்துட்டீங்க, எப்படி நீங்க சார்ஜ் ஷீட் கொடுக்க போறீங்க? லாரி இல்லையா? ஒரு சார்ஜ் ஷீட் கொடுத்தாலும் இவ்வளவு பண்டில் வரும். ஒருத்தருக்கு 1000 பேருக்கு பண்டில் பண்டில் சார்ஜ் ஷீட் கொடுக்க முடியாது. எலக்ட்ரானிக்ல கொடுத்தீங்கனாலும் கேஜெட்ஸ்ல கொடுத்தாலும் அவன் பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு விவரம் இருக்கணும். என்னதான் விவரமா இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் கிராஸ் பண்றது, ஒரு விட்னஸ் வந்தாங்கன்னா ஒரு அக்யூஸ்ட் கிராஸ் பண்ணணும். நாங்க நார்மலா கொலை கேஸ் என்ன பண்ணுவாங்கன்னா 5 அக்யூஸ்ட் இருப்பாங்க, ஒரு 10 விட்னஸ் இருப்பாங்க வச்சுங்களேன். ஒரு விட்னஸ் வந்தாங்கன்னா அந்த ஒரு விட்னஸ் 5 பேரும் கிராஸ் பண்ணணும். A1 முதல்ல பண்ணுங்க, A2 பண்ணுங்க, A3 பண்ணுங்க. 5 பேரும் பண்ணதுக்கு அப்புறம் செகண்ட் விட்னஸ் வருவார். அந்த 5 பேர் திருப்பி கிராஸ் பண்ணுவாங்க. இது நார்மல் ப்ரொசீஜர். இதுல ஒரு விட்னஸ் வந்தாங்கன்னா 1000 பேரும் கிராஸ் எக்ஸாமின் பண்ணணும்னா ஒரு விட்னஸ் எப்படி பார்த்தாலும் ஒரு 3 வருஷம் வருவார். அப்போ இதுல எப்படி 100 விட்னஸ் இருக்கும், அது எத்தனை வருஷம் ஆக போகுதுன்றது பிடிச்ச உடனே எதுக்காக நீங்க பண்ணீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்க senthil balaji காப்பாற்ற தான் பண்றீங்க. மரியாதையா யார் யாரெல்லாம் அதுல வந்து ஏஜென்ட்டா செயல்பட்டாங்களோ, மூளையாக செயல்பட்டாங்களோ, அதுல பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க பாருங்க. அதுலயே சில பேர் ஏஜென்ட்டா இருந்திருக்கான். முதல்ல பணம் கொடுத்துருக்கான், அவன் போய் எல்லார்ட்டையும் போயிட்டு நான் பணம் கொடுத்துட்டேன், எனக்கு ஓகே ஆயிடுச்சு, உனக்கு வேணுமா, எனக்கு ஒரு பணம் சொல்லி ஒரு எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து வாங்கிட்டு போங்க ஏஜென்ட் மாதிரி, அவங்களெல்லாம் சேர்த்துருங்கன்ட்டாங்க. ஆனா ஒண்ணுமே தெரியாம சேர்ந்தாங்க பாருங்க, அவங்களெல்லாம் எடுத்துருங்க, எடுக்கலாம் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்னு supreme court சொன்னதுனால விழி புதுங்கி இப்போ எப்படி இப்படியும் போக முடியாம அப்படியும் போக முடியாம ஒருத்தர் ஹெல்ப் பண்ண போய் இப்போ என்டையர் கவர்மெண்ட்டே எம்பாரஸ்ட் பொசிஷன்ல இருந்து நிக்குது. இப்போ
இல்லை, அதில் பர்டிகுலர்லி வந்து அந்த எந்தெந்த அதிகாரிகள் பணம் வாங்கினாங்க, வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க, அந்த லிஸ்டெல்லாம் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்கல்ல.
3 கேட்டகரியை பிரிச்சுட்டாங்க. யார் யாரெல்லாம் பணம் கொடுத்து வேலையில சேர்ந்தாங்களோ, யார் யாரெல்லாம் பணம் கொடுத்து வேலையில சேராம விட்டாங்களோ, நீங்க வேலை கொடுக்காம அமைச்சிட்டீங்களோ, யார் யாரெல்லாம் பணம் கொடுத்து அந்த அதிகாரிகிட்ட போய் யார் யார் பணம் கொடுத்து எத்தனை பேர் சேர்த்திருக்காங்க, அந்த அதிகாரிகள் யார் யாரெல்லாம் பணம் கொடுத்து சேர்ந்த ஆளுங்க உள்ள மாட்டினவங்க எல்லாருமே பணம் கொடுத்து ஏமாந்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களும் சேர்த்திருக்காங்க. இதுல பணமும் கொடுத்து என்ன சார் பதவியும் கிடைக்காம இருக்காங்க பாருங்க, வேலையும் கிடைக்காதவங்களும் சேர்த்திருக்காங்க. இதுல 3 கேட்டகரியா பிரிக்குன்னு சொல்லிட்டாங்க. பெனிஃபிஷரி ஒன்று, விக்டிம்ஸ் ஒன்று, இவங்க எல்லாரும் சேர்த்து கொண்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப டீப்பாக போயிட்டு இருக்குது. இதுல வந்து தமிழக அரசுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிபிசிஐடிக்கெல்லாம் ஒரு மிக கிரைம் பிரான்ச்சுக்கு மிகப்பெரிய ஒரு குட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு அஃபென்ஸை வந்து நீங்கள் அஃபென்ஸாக பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக போகும். தனி மனிதனுக்கு ஃபேவராக ஒரு அஃபென்ஸை நீங்கள் விசாரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இப்படி தான் நீங்கள் எல்லாரும் சிரிக்கிற மாதிரி நிற்கணும். வந்து நிலைமை தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய குட்டு தான் அது.
ஆனால் இப்போ இதில் உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கிற இந்த நெருக்கடியினால இப்போது தமிழக அரசில் அந்த அரசு நிர்வாகத்தில் குறிப்பாக சம்பந்தப்பட்ட துறையில் என்ன மாதிரியான ஃபீல் இருக்கும், அல்லது விசாரணைகள் அடுத்து அங்கே எப்படி முடுக்கி விடப்படும், இவங்க எப்படி இந்த ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க அப்படின்றது.
இல்லை இப்போ நீங்கள் இதை எடுத்துட்டாங்கனாலே எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 பேருக்கு மேலே இருக்காது. 20-30 அக்யூஸ்ட்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 1 year 1.5 இயர்ஸ்ல முடிச்சிடலாம். இதில் என்ன பிரச்சனைனா இது முடிஞ்சா தான் ed யோட கேஸு நடக்க முடியும். இது முடியாமல் ed கேஸ் நடக்க முடியாது. அதனால தான் இதை எப்படியாவது டைல்யூட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இது போயிடுச்சுன்னா அதுவும் போயிடும்ல, அது ட்ரை பண்ணுறாங்க. இப்போ supreme court தலையிட்டனால இதை சரி பண்ணிட்டாங்கன்னா இதனோட தண்டனை ed க்கும் ஒரு இது வரும், எக்ஸ்ட்ரா ஒரு இது தண்டனை கொடுத்தா ed வந்து வலுப்பெறுவாங்க. இங்கே தண்டனை இல்லாமல் இது அக்யூட்டல் ஆயிடுச்சுன்னா ed கேஸ் போயிடும். அதனால தான் தமிழ்நாடு அரசு ரொம்ப இதுவாக இருக்குது. எல்லாம் ஒரு 6-7 மாதம் தானே, அதுக்கப்புறம் யார் வந்து என்ன பண்ண போகிறாங்க, அப்போ யாரும் காப்பாற்ற முடியாதுல்ல senthil balaji அவர்கள்.
இல்லை, இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா இப்போ இவங்களும் இந்த சைடும் வந்து அடுத்தடுத்த காரணங்கள் டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி இப்போ அடுத்தடுத்து பண்ணுறாங்கனாலும் அதை இப்போ கோர்ட் வந்து நீதிபதிகள் வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பாங்களா? இதற்கு மேலே நகர முடியாதுன்ற சுச்சுவேஷன் தான் உருவாயிருக்கா?
இல்லை, இந்த வழக்கில் கண்டிப்பாக supreme court ஃபைனல் ஆர்டர் போடும்போது எல்லாத்தையும் சேஃப்கார்ட் பண்ணி போடுவாங்க. இந்த கேஸ் இத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணும், இத்தனை நாளுக்குள்ளே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும், யாராவது விட்னஸை வந்து திருப்பி விசாரிக்கிற மாதிரி இருந்தால் இத்தனை நாளுக்குள்ளே விசாரிக்கணும், எல்லாம் போட்டு இதுக்கு அப்புறமும் ஒரு இதுவும் கொடுப்பாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா வழியும் கொடுப்பாங்க. அந்த இப்போ போட்ட பெட்டிஷனருக்கு ஒருவேளை ஃபியூச்சரில் உங்களுக்கு இதில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் இந்த கோர்ட்டை எப்போனா அணுகலாம் அப்படின்னு ஒரு இது லிபர்ட்டியும் கொடுப்பாங்க அவருக்கு. அதனால என்னைக்கு இருந்தாலும் இது சுப்ரீம் கோர்ட்டோட சூப்பரிண்டென்டன்ஸ் தான் நடக்கும், அது மேற்பார்வையில் தான் நடக்கும் அந்த கேஸ்.
ஸோ இதில் இன்னொரு பாயிண்டாக சொல்லியிருக்கிறாங்கல்ல, இப்போ இதில் அந்த அரசு தரப்பு வழக்கறிஞரே வந்து இந்த கேஸில் வாதாடுறதுன்றது மனுதாரருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ அதில் அந்த மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? அப்போது
மாற்றுறதுக்கு எத்தனை கேஸை மாற்றுறது? நம்ம பொன்முடி கேஸுக்கு வந்து ஆஜரானதே அதே வழக்கறிஞர், அடுத்த நாள் அறிவாலயத்தில் போய் உட்காந்து அப்பீல் எப்படி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு பேசுனது அதே வழக்கறிஞர். இங்கே இப்போ முந்தானத்தை வந்து பொன்முடிக்கு கேஸ் ஏன் ரிஜிஸ்டர் பண்ணலன்னு கேட்கும்போது வந்து அப்பீர் ஆனது ஏஜி. அவர் சொல்றாரு முகாந்திரமே இல்லை அப்படிங்கிறாரு. முகாந்திரம் எப்படி இல்லைன்னு கேட்டால் முகாந்திரம் இல்லைன்னு அது சொல்லிட்டீங்களா புகாதாரருக்கு கேட்டால் புகாதாரருக்குலாம் சொல்லிட்டுங்கன்றாரு. பொன்முடி பேசிய பேச்சுக்கு முகாந்திரம் இல்லையா? ஆனால் நாங்கள் பாஜக இருந்து யாராவது ஒருத்தர் போஸ்ட் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நள்ளிரவு வந்து 1 மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்றாங்க மிலிட்ரிலாம் வச்சு. அப்போ எல்லாருக்கும் தெரியுது. அதாவது உங்களுக்கு வெளியில தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 1% கூட கிடையாது. நாங்கள் டெய்லி கோர்ட்டில் பார்க்கும்போது குட்டு குட்டுன்னு குட்டி இந்த கவர்மெண்ட்டை எல்லா விஷயத்திலுமே சின்ன சின்ன விஷயத்துல கூட ஏன் இப்படி இருக்குது போலீஸ், ஏன் இப்படி இருக்குது போலீஸ்னு டெய்லி சொல்றாங்க ஹைகோர்ட்ல. யாரும் அது பேப்பர்ல வரல, அதனால உங்களுக்கு யாருக்கும் தெரியல இந்த கவர்மெண்ட் ரொம்ப சாஃப்டா இருக்கு. அதையும் மீறி ஒரு ஒரு நாளும் ஆணவ கொலையிலிருந்து எல்லாத்துலயும் தினம் தினம் குட்டுறாங்க ஹைகோர்ட்ல. அது வெளில தெரியாம பாத்துக்கிறாங்க மற்ற பத்திரிகைகள்லாம்.
ஆனால் இது தொடர்பாக தான் senthil balaji அவர்கள் சொல்லும் பொழுது எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு பார்க்க முயற்சிக்கிறவங்க இந்த மாதிரி வழிகள் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, பயன்படுத்தி ஜெயிக்க பார்க்குறாங்க, பட் அது முடியாது, 2026 திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த வழக்கு சார்ந்த அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற எல்லாத்தையும் மேற்கோள் காட்டுற வகையில் குறிப்பிடுற வகையில் பேசியிருக்கிறார் இல்லையா? அது எப்படி அவருக்கு ஒரு தைரியம் இருக்கிறத பார்க்குறீங்களா?
தைரியம் இல்லைங்க. நம்ம இருட்டில் நடந்து போகும்போது இது பண்ணிட்டு போவோம், முன்னிறுத்திட்டே போவோம்ல, நம்ம பயம் தெரியாமல் இருக்கிறதுக்கு. அதனால வரப்போறதுல தான் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் அது எப்படி வெளில சொல்றதுன்றதுனால என்ன பண்ணுறாங்க, நாங்கள் தான் வரப்போகிறோம், நாங்கள் தான் வரப்போகிறோம், நாங்கள் தான் வரப்போகிறோம், எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் தெரியும். சாதாரணமாக நீங்கள் நடந்து ரோட்டில் போனீங்கன்னா 10 பேரில் 9 பேர் இது ஒரு ஆட்சியா அப்படிங்கிறாங்க. அது எல்லாரும் ஜென்ரல் காமன் மேன் ஃபீலிங் அப்படி தான் இருக்குது. அது முதல்வருக்கு மட்டும் அது தெரியல. அவர் நினச்சிட்டு இருக்காருன்னா எப்படியாவது கூட்டணி தர்மத்தில் கூட்டணி இருக்குது நமக்கு, அந்த கால்குலேஷனில் வந்துருன்றாங்க. அதிருப்தின்றது கூட்டணியெல்லாம் தாண்டி வரும்.
ஓகே, இதில் பர்டிகுலர்லி இப்போ இதில் சொல்ல போனோம்னா என்ன மாதிரியான சிக்கல் இந்த பர்டிகுலர் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மட்டும் செந்தில் பாலாஜிக்கும் சரி, அதற்கு அடுத்தபடியாக முதல்வருக்கும் சரி, என்ன முக்கியமான நெருக்கடிகள் ஏற்பட போகிறது? அது இந்த தேர்தல் நெருக்கத்தில் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இந்த கேஸில் வந்து டைரக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா இம்மிடியட்டாக டெய்லி டெய்லி வந்து விட்னஸ் விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. விட்னஸ் விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க கூடிய சீக்கிரம் இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி ரிசல்ட் வர்ற மாதிரி வந்து நிற்கும். அதே மாதிரி ed கேஸும் அங்கே தனியாக நடந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த 3 கேஸும் அந்த கேஸும் நடந்து போயிட்டே இருந்ததுன்னா கரெக்டாக ஆட்சி முடியும் போது வேற ஆட்சி வரும்போது கரெக்டாக அது கன்விக்ட் ஆகும். கன்விக்ட் ஆனால் செந்தில் பாலாஜியை யாராலையும் காப்பாற்ற முடியாது. எப்படியாவது ஆட்சி வச்சு காப்பாற்றலாம்னு நினைக்கிறாரு, அதை காப்பாற்ற முடியாது. காப்பாற்ற முடியாதுன்றது அவருக்கும் தெரியும், செந்தில் பாலாஜிக்கு நல்லா தெரியும். அது
ஓகே, ஸோ அதில் முதல்வருக்கும் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
எல்லாருக்கும் நெருக்கடி இருக்கு. ஏன்னா இவர் நெருக்கடி போக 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 அந்த பணம் எங்கே போச்சு, எங்கேருந்து வந்தது, இவர் எங்கே வந்தார், ed இந்த கேஸில் இல்லை, இந்த 3 கேஸ் வேலை வாய்ப்பு அது வந்து அந்த காலம் அந்த அதிமுக பீரியட் நடந்தது. நான் சொல்றது ed கேஸ் வந்து இன்னி வரைக்கும் இருக்கு, நடக்கிற எல்லா விஷயமும் அதில் வந்துருச்சு. பணம் சம்பாதிச்சு tasmac ல சம்பாதிச்ச வரைக்கும் வந்திருக்கு அதில் ed கேஸில். அப்போ எல்லாரும் நெருக்கடி தானே வரும்.
இதிலே சைட் பை சைடு ஒரு ஒன் ஆஃப் the ஒரு விஷயமா பார்க்கப்படுறது, அசோக்குமார் வந்து இந்த அமெரிக்காவில் போயிட்டு தனக்கு சிகிச்சை பெறணும்னு சொல்கிறது, அதுக்கு கோர்ட்டும் கூட கேட்டிருந்தாங்க இல்லையா, அங்கே இருக்கிற யார் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, ஒரு லெட்டர் வேணும், சம்திங் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த நகர்வை எப்படி பார்க்கலாம்? அசோக்குமார் அமெரிக்கா போயிட்டு தன்னை மருத்துவ சிகிச்சைக்காக போகிறாரு அப்படிங்கிறத எந்தெந்த கோணங்களில் சந்தேகிக்கிறீங்க நீங்கள்?
சந்தேகம் இது அக்யூஸோட ரைட் இல்லை. அக்யூஸோட ரைட் எங்கே வேணா போகலாம், கேட்கலாம். அது கோர்ட்டு முடிவு பண்ணணும். கோர்ட்டு நிறைய சொல்லியிருக்காங்களே, போய் இறங்கணுன்னே எம்பசியில் பாஸ்போர்ட்டை கொடுத்துடணும், நீங்கள் கேட்கக்கூடாது, எந்த வகையான ட்ரீட்மெண்ட்டு, எந்த ஹாஸ்பிட்டல், எத்தனை நாள் இருக்க போறீங்க, அந்த பாஸ்போர்ட்டை அங்கே ஏன் கொடுக்கணும்னா அதை வச்சு வேற எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு நிறைய கண்டிஷன் ஒன்றும் கொடுக்கல. இன்னும் கண்டிஷன் கொடுத்து போட்டிருக்காங்க. ஏன் அது அக்யூஸோட ரைட். அது நம்ம நோன்னு நான் ட்ராவல் பண்ண போகிறேன்னு சொல்கிறது நோன்னு சொல்லவே முடியாது. அது கண்டிஷன்ஸ் போடுறதுக்கு உரிமை கோர்ட்டுக்கு உண்டு.
இல்லை, அது அவருடைய உரிமை தான் கண்டிப்பாக, அது மருத்துவ சிகிச்சை சார்ந்து. ஆனால் இதில் குறிப்பாக பின்னாடி இத்தகைய ஒரு பெரிய குற்றம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சந்தேகத்திற்கு வகையில் ஒரு வழக்கும் போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் அவருடைய இந்த பயணத்தை வேற கோணத்தில் யோசிக்கவும் வேண்டி இருக்கான்னு நான் கேட்குறேன்.
இல்லை, அது கோர்ட்டு கேஸ் நிலுவையில் இருக்கும்போது நாம் வந்து இப்படி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தப்பு. கோர்ட்டில் ஜட்ஜஸ் இருக்காங்க, அவங்க வியூ பண்ணுறாங்க. 15 நாளில் வரேன்னு சொல்லியிருக்காரு, ஒரு மாசத்துல வரணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு மாசத்துல ஒன்றும் ஆகிட்ட போதில்லை. இப்போ பாஸ்போர்ட் எப்படி கொடுக்கணுன்ற அந்த எப்படி இன்னைக்கு கூட இது கேட்டிருக்காங்க, மருத்துவ சான்றிதழ் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. அது கோர்ட்டில் முடிவு பண்ணுவாங்க.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். பல்வேறு விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.